ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோல பொங்கலுக்கு வாங்கின கரும்பை வச்சு பத்தே நிமிஷத்துல வாயில போட்டோன்னு கரையிற மாதிரி ஒரு சுவையான கரும்பு ஹல்வா இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விருப்பமா விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இதை எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல நான் இது போல மீடியம் சைஸ் அளவுடைய மூணு சின்ன துண்டு கரும்பு எடுத்திருக்கேன். இதை நல்லா சுத்தமாக கழுவிட்டு இதுக்கு மேலே இருக்கிற இந்த கருப்பு தோலை மட்டும் செதுக்கி நீக்கி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் உங்களால் இந்த கரும்பை எந்த அளவுக்கு சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ண முடியுமோ இது போல கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததா கட் பண்ண இந்த கரும்பு துண்டுகள் எல்லாத்தையுமே வீட்டில் இருக்கக்கூடிய நல்ல பெரிய சைஸ் அளவுடைய மிக்சி ஜார் கப்பில் சேர்த்துட்டு இதுல தண்ணீர் சேர்க்காம முதல்ல பல்ஸ் மோடு கொடுத்து இது மாதிரியான ஒரு கொரகொரப்பான டெக்ஸ்சர்ல அரைச்சி எடுத்துட்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் இருநூத்தி ஐம்பது எம்எல் மெஷரிங் கப்பால ஒன்னே கால் கப்பு அளவுக்கு தண்ணீர் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா நைஸான விழுதா அரைச்சிக்கோங்க. அரைச்ச இந்த கரும்பு விழுத நீங்க எந்த பாத்திரத்துல ஹல்வா செய்ய போறீங்களோ அந்த பாத்திரத்துல ஒரு வடிகட்டியை பயன்படுத்தி இந்த கரும்பு சாறை மட்டும் வடிச்சு முதல்ல எடுத்துருங்க. கரும்பை அரைக்கும் போது அதுல கொஞ்சமாவது தண்ணீர் சேர்த்துட்டு அரைச்சாதான் கரும்புல இருந்து நமக்கு ஓரளவுக்கு இந்த மாதிரியான சாறு கிடைக்கும். இப்போ கரும்பு சாறு முழுசையுமே வடிச்சதுக்கு அப்புறமா மீதமா இருக்கிற இந்த கரும்பு சக்கை நமக்கு தேவை கிடையாது, இதை டிஸ்போஸ் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு குடும்பமான அளவு நல்ல ஃப்ரெஷ்ஷான கரும்பு ஜூஸ் கிடைச்சிருச்சுங்க. இப்போ இதை எடுத்து ஒரு ஓரமா வச்சுக்கலாம். அடுத்ததா ஒரு சின்ன கிண்ணத்துல கால் கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி வடிச்சு வச்சிருந்தோம்ல கரும்பு ஜூஸ், அதுல இருந்து இதை கரைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு ஜூஸை சேர்த்துட்டு கட்டிகள் இல்லாம இந்த மாதிரியான ஒரு திக்கான விழுதா இது போல கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. கரைச்ச இந்த கோதுமை மாவு கலவை அப்படியே இருக்கட்டும். அடுத்ததா பாக்கி மீதமாக இருந்த கரும்பு ஜூஸை எடுத்து அப்படியே ஸ்டவ்ல வச்சிருங்க. இப்போ இந்த கரும்பு ஜூஸ் நல்ல சூடு ஏறி நல்லா லைட்டாக இந்த மாதிரி கொதிச்சு வரும்போது கேஸோட தீயை லோல மாத்திட்டு நம்ம ஆல்ரெடி கரைச்சி வச்சிருந்த கோதுமை மாவு விழுத ஒரு கையால சேர்த்துட்டு இன்னொரு கையால இது போல கரண்டியை வச்சு சரசரன்னு கட்டிகள் தட்டாம இந்த மாதிரி கலந்து விடுங்க. இந்த மாதிரி ஒரு கையால சேர்த்துட்டு இன்னொரு கையால கலந்து விடும் போது தான் கோதுமை மாவு இது போல கட்டிகள் தட்டாம ஈவனா மிக்ஸ் ஆகி வரும். தோ இந்த மாதிரி. இப்போ இந்த மாதிரியான ஒரு பதம் வந்ததுக்கு அப்புறமா இதுல நம்ம தித்திப்பு சுவைக்காக அரை கப் அளவுக்கு பொடித்த வெல்லம் சேர்த்துக்கலாம். நான் எடுத்திருக்கக்கூடிய வெல்லம் ரொம்ப நயமான வெல்லம், ஸோ டைரக்டா சேர்த்திருக்கேன். அடுத்ததா இது கூட இப்போ ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஹல்வாவோட தித்திப்பு சுவைக்காக நீங்க வெல்லத்துக்கு பதிலா இதுல நாட்டு சர்க்கரை, பனம் கற்கண்டு, கருப்பட்டி வெல்லம் இதை கூட தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். இதுல வெல்லத்தை சேர்த்துட்டு வெல்லத்துல இருக்கிற பச்சை வாசனை போற அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஈவனா மிக்ஸ் பண்ணி முடிச்சு விட்டதுக்கு அப்புறமா இதுல ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு கலந்து விடுங்க. நெய் சேர்த்து கலந்து விட்டதுக்கு அப்புறமா ஹல்வா மேற்கொண்டு நல்லா ஒரு பளபளப்பான டெக்ஸ்சர்ல இது மாதிரியான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு மாறி வந்திருக்கும். இப்போ இந்த ஹல்வாவுக்கு ஒரு தாளிப்பு சேர்த்துடலாம். அதுக்காக தாளிப்பு கரண்டியில ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய்யில முந்திரியை சேர்த்துட்டு நல்லா பொரிச்சிட்டு இந்த ஹல்வால சேர்த்து நல்லா ஈவனா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நான் இதுல முந்திரி மட்டும் தான் சேர்த்திருக்கேன். உங்களுக்கு விருப்பமான ட்ரை நட்ஸ் எதுவா இருந்தாலும் இதுல தாராளமா சேர்த்துக்கலாம். இப்ப பாருங்க, ஃபைனலா ஹல்வாவோட கன்சிஸ்டன்சி நல்லா சுட சுட இருக்கும் போது இப்படிதான் நல்லா தள தளன்னு இருக்கும். சூடா இருக்கிற இந்த ஹல்வாவை வேற ஒரு சர்விங் போலுக்கு மாத்திக்கலாம். இப்போ ஹல்வால இருக்கிற சூடு முழுமையா குறைஞ்சதுக்கு அப்புறமா ஹல்வாவோட டெக்ஸ்சர் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஹல்வாவை கரண்டியில எடுத்து போட்டோம்னா கரண்டிலையும் ஒட்டாது, இலையிலையும் ஒட்டாது, பாத்திரத்திலையும் ஒட்டாது, எடுத்து சாப்பிடும் போது விரல்லையும் ஒட்டாது, மொத்தத்துக்கு ஒட்டவே ஒட்டாதுங்க. அந்த அளவுக்கு நல்ல ஸ்மூத்தா இந்த ஹல்வாவோட டெக்ஸ்சர் இருக்கும். டேஸ்ட்டை பத்தி சொல்லணும்னா அட்டகாசமான டேஸ்ட்ல இருக்குங்க. கண்டிப்பா பொங்கலுக்கு கரும்பு வாங்கியிருப்பீங்க. அப்படி வாங்கின கரும்புல கொஞ்சமாவது பாக்கி மீதமா இருக்கும் இல்லையா? அப்படி மீதமா இருக்கிற கரும்புல நீங்க இந்த மாதிரியான ஒரு அருமையான டேஸ்ட்ல கரும்பு ஹல்வா அப்படி செஞ்சு கொடுத்து பாருங்க. சின்ன பசங்கள்ல இருந்து கரும்பு மென்னு சாப்பிட முடியாத பல்லு இல்லாத பாட்டி வரைக்கும் இந்த ஹல்வா ரெசிபியை ரொம்ப விருப்பமா விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. கூடவே super kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.